என்னடி ஆச்சு செல்லம், வீடு இல்லாம ஓட்ட முடியலையா தங்கம்? விழுந்துருவ. இங்க பாரு, நான் உனக்கு சொல்லித்தரேன், இங்க வா. ஸ்ட்ரைட்டா ஓட்டு, வளையாத. அப்ப வளைவேல, அது மாதிரி வளையக்கூடாது. இங்க வா. ஆ இப்படி வா, போ, ஸ்ட்ரைட்டா போ. ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா பேலன்ஸ் பண்ணு, ஓட்ட முடியும். பேலன்ஸ் பண்ணு, பேலன்ஸ் பண்ணு. ஐயோ, பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணு. ரொம்ப பூச்சி ஆகுதுங்க. இவ்வளோ நேரம் அச்சுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்.
தலைவரே, தலைவருக்கு முடியல. ஆனா வாய் மட்டும் பத்தி காது வரைக்கும் இருக்கப்பா.
ட்ரை பண்றான் கோழி குஞ்சு மாதிரி. வா, சைக்கிள் ரெடி பண்ணலாம் வா.
நம்பிக்கையே போயிருச்சு. வாழ்க்கையில நம்பிக்கையே போயிருச்சு, சைக்கிள் ஓட்டுற நம்பிக்கைய. வா வா, சைக்கிள் போட்டு தரேன் வா வா. எவ்வளவு பிரச்சனை அதுக்கு, ஈகோ பிரச்சனை, எவ்வளவு ஈகோ பிரச்சனை பாத்தீங்களா?
ஆ
அதுக்கு கூப்பிட வர மாட்டேங்குது, பேர் கத்துன்னு தான் வருமா? டேய் போடுறாங்க எடுத்துன்னு வந்து ஸ்டேட் எடுத்து வந்து போடு வா போ.
இப்பதான் சொல்லு. அவனுக்கு இப்ப சொன்னாலும் புரியாது, சொல்லி கொடுத்தாலும் என்ன பண்றது?
இன்னும் உனக்கு வயசாகல, ஞாபகம் வச்சுக்கோ. எப்ப பார்த்தாலும் நான் பெரிய மனுஷன் நினைச்ச கூடாது. ஓகே, இறங்கு.
<laughs>
வேண்டாமா?
வேணாமா, போட வேணாமா? பாத்தீங்களா, வேணாமா வேண்டாமா.
ஓ, டயர் மட்டும் போடுங்க. கடை கடை வச்சிருந்தாங்க, டயர் மட்டும் போடுங்க. வேண்டாம், இரு இரு.
இன்னைக்கு பயங்கர காத்து, இப்படி காத்து அடிக்குது. ஒரு ஆர்டர் வந்தாலும் நாங்க சந்தோஷமா பேக் பண்ணுவோம்ல. பாருங்கய்யா, பாய்.
பில்லு குடுத்துட்டேன் பாத்தியா?
அது பால் இல்ல.
பில்லுடா, பில்லு குடுத்துட்டேன் குளோரி ஆண்டி கிட்ட. நாளை பின்ன நான் குடுக்கலன்னு சொல்லணும்னா நீ என்ன சொல்லணும்? கொடுத்தாங்கன்னு சொல்லணும்.
சாட்சி அவன் தான் எல்லாமே ஞாபகம் வச்சிருப்பான்.
சாச்சி.
எங்க வீட்டுல ஏதாவது ஒரு பொருள் நான் எங்கேயாவது வச்சிட கூட கரெக்டா கண் சொல்லுவாங்க, குளோரி ஆண்டி அங்கதான் ஆண்டி இருக்குன்ட்டு.
ஏ பால் அதுக்குள்ளதான் இருக்கும் பாரு.
இருங்க இருங்க, ஆ ஸ்டார்ட்.
இப்ப நீ நீ ஹலோ எவ்ரிபடி சொல்லு.
ஹலோ எவ்ரிபடி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம். உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்னது?
ஆ, உன் பேரு சொல்ல சொல்லுங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் கேட்டேன்.
என் பேரு பாலஸ்ரீயா. உங்க பேரு ஷியாமா.
பாலஸ்ரீ. என் பேர் வந்து சாம். ஆமா, நீங்க எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
நீங்க நீங்க கொஞ்சம் உட்காருங்க.
நாங்க சந்தோஷம் படிக்கணும்.
சென்ட் ஜோசப் ஸ்கூல் படிக்கிறீங்களா?
நீங்க எந்த கிளாஸ்?
நான் வந்து பிளஸ் டூ படிக்கிறேன் அதே ஸ்கூல்ல.
ஓ ஓகே ஓகே.
உங்க ஸ்கூல்ல பிளஸ் டூ இருக்கா?
இல்ல.
அப்புறம் எதுக்கு ஓகே ஓகே சொன்னேன்?
சரி, பாய் பாய்.
சரி, சும்மா குத்து மதிப்பா சொன்னேன். பாய் பாயா. உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
உங்களுக்கு எனக்கு தயிர்
நான் வேலை செய்யறேன் வேலை செய்யறேன் சொல்லிட்டு வேலை செய்ய
வேலை செய்ய கொஞ்ச நேரம் தான் செய்யும், அப்புறம் ஓடி போயிடும்.
குத்து குத்து குத்துன்னு குத்துது.
ஓடி போயிட்டு சமனா செஞ்சிட்டீங்களா?
அதாவது மனோ அசிரியா ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் சமாளிச்சிடலாம். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா சமாளிக்க கஷ்டம்.
ஓடி
புரிஞ்சிச்சு. தள்ளி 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 வைக்கணும்.
ஊத்துது, பரவாயில்ல ஊத்துது.
கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் தள்ளி வையாச்சுமா.
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ அப்படிதான்.
அது வெயிட் இருக்கு, அதோட அது ஹைட் இல்ல.
ஆமா வெயிட்டா தான்.
அந்த ப்ளூ.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அதுக்கு மேல வந்து அஞ்சிரும்.
ஓ
அவ்வளவுதான் அவ்வளவுதான். சூப்பர்.
பிரிட்டிஷ் ராணுவ படையில நான் பணியாற்றி இருக்கேன். இன்னைக்கு உயிர் பொழைக்கிறதுக்கு எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தரப்போறேன். நான் பேர் கிரில்ஸ் பிரிட்டிஷ் ராணுவ படையிலே வேலை செய்திருக்கிறேன்.
ஆ நீ அங்க உண்மையா வேலை செஞ்சியா? என்ன சந்தேகமா இருக்கு எனக்கு பார்த்தா.
அது எனக்கு தெரியல, டவுட்டா தான் இருக்கு.
இல்லையா?
நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க. என்னடா இது ரஜினி சுத்தி எடுக்கிற ஸ்டைல் கூட குறைச்சல் இல்ல, ஒண்ணும் எரிய மாட்டேங்குது.
அசிரியம்மா பண்ணு திரும்பி ஸ்டைல்.
ஸ்டைலு இது கூட குறைச்சல் இல்ல, ஒரு வேலையும் அங்க நடக்கல.
பைப்பு நெருப்புல சுட்டு சுட்டு. எப்பா என்ன மட்டும் தான் கொசு கடிக்குது இங்கே இருக்கிறனால. ஐயோ
தெரிய வச்சாண்டா தெரிய வச்சாண்டா. ஆஹா சாதிச்சுட்டானே, சாதித்த
ஏஸ்பா அவன் எரிய வச்சுட்டாரு.
சாதிச்சுட்டான்.
என்னங்க பண்றீங்க?
கார குழம்பு
என்னென்ன போட்டிருக்கீங்க? உங்க ஸ்டைல் கார குழம்பு சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
என்ன
தக்காளி விலை அதிகமா, வெங்காயம் விலை அதிகமா?
ரெண்டுமே நல்லா இருக்குங்க.
ரெண்டுமே விலை அதிகமா?
தக்காளி எண்பது ரூபா ஒரு கிலோ.
ம்
கத்திரிக்காய் அது தக்காளி எண்பது ரூபா, வெங்காயம் வந்து அறுபது ரூபாய் நினைக்கிறேன்.
ம் ம்
நான் கால் கால் கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். மொத்தமா சேர்த்து எனக்கு அறுபது ரூபா ஆச்சு. இதெல்லாம் சேர்த்து வந்து
கத்திரிக்காய் கம்மியா இருக்கு.
அவ்வளவுதான் கத்திரிக்காய் கிடைச்சது.
அறுபது ரூபா ஆயிடுச்சா அதுக்கு?
அப்படி இல்லை, எங்க இருக்கிற பட்ஜெட்ல அவ்வளவுதான் வாங்க முடியும்.
ம் ம் அசிரியா முடி வெட்ட போனா இன்னும் வரல.
நீங்க அறுபது ரூபா கொடுத்து விட்ட.
ஏங்க
ம்
இப்போ என்ன பண்ணீங்க நீங்க? என்ன செஞ்ச ரெசிபி எப்படி பண்ணீங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க, ரொம்ப பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன் நான் முன்னாடியே எடுத்துட்டேன் அதெல்லாம் எங்க மொபைல். இருந்தாலும் சொல்லிடுறேன், ஒரு ரீகப் பார்த்துடலாம்.
அப்படியா? ம். ஓ ம் ம்
சட்டியை வச்ச உடனே ஒரு எண்ணெய் போட்டுட்டு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு வெந்தயம் போடணும்.
ம்
அதை போட்டுட்டு அதோட வெங்காயம் போட்டேன். அடுத்த தக்காளி போட்டுருக்குறேன், பச்சை மிளகாய் போட்டுருக்குறேன்.
ம்
அவ்வளோதான். இது வரைக்கும் அவ்வளோதான் நடந்திருக்கு.
ம் ம் மிளகு போட்டுறாதீங்க ப்ளீஸ்.
இதுக்கு மேலே எதுவும் நடக்கலை. அதுக்கு மேலே நடந்தா சொல்கிறேன். மிளகுலாம் போடல.
எலி அங்கே ஓடிட்டே கிடக்குதுங்க எங்கள் வீட்டு வாசல்ல. புளி தண்ணி கடுகெல்லாம் கொஞ்சம் கலந்துச்சு. அதுக்கு அடுத்தது கத்திரிக்காய்.
எல்லாம் மழையில நாங்கள் நாங்கள் நாசமாக போனதுக்கான அடையாளங்கள் இதெல்லாம். மழை எங்களை ஒரு பதப்படுத்துச்சு, ஒரு பதம் பார்த்து.
ஆமா, வர பயத்தை கொடுத்துச்சு. தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருமா வராதா அப்படின்ட்டு. எப்பா எக்கச்சக்க பல்லிப்பா, எத்தனை பல்லி பாருங்களா, மூணு நாலு பல்லி.
அது பூண்டு மட்டும் போட்டிருக்கேன், வேற எதுவும் போடல. அதே தான் இன்னும் உருட்டிட்டு இருக்கு. அடுத்தது காய்கறி போடணும். காய்கறி வெட்டி ரெடியாக இருக்கு. இந்த இப்போ போட்டுருவோம் அந்த கையோட. மிளகாத்தூள், இது கொஞ்சம் தனி மிளகாத்தூள். அதாவது ஃபர்ஸ்ட் போட்ட மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாத்தூள், இது கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போடணும். ஏன்னா நம்ம ஆளுங்க கொஞ்சம் திக்க வச்சுட்டு வச்சுங்க, சட்டி சட்டியை ஊற்றி காலி பண்ணிடுறாங்க. யார் இருந்தாலும் நான் தான் நல்லா காரமாக செஞ்சால் கம்மியாக வச்சாங்க.
அலுமினியம் நான்ஸ்டிக்ல எல்லாம் வருமா? மண் பாத்திரத்துல செய்யணுமா? மண் பாத்திரம் உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு, செய்ய வேண்டியதுதானே.
மண் பாத்திரம் இப்போ எடுத்து செய்கிற மாதிரி இல்லை.
அலுமினியத்தை நான்ஸ்டிக் எல்லாம் குடுத்துரு.
இதை செஞ்சுட்டு வச்சுங்க, அப்படியே சூடு பண்ணிக்கிட்டு எல்லாம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே புளி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுட்டு குழம்பு சாப்பிட்ற வேண்டியதுதான்.
ம்
ஆக்சுவலி இது வந்து கார குழம்பு செஞ்சேன். இப்போ கருவாடு கட்சி கருவாடு குழம்பு மாற்றிக்க வேண்டியது.
ஆ வேண்டாம், எனக்கு கருவாடு வந்து எனக்கு குழம்புல போட்டா கருவாடு பிடிக்காது. எனக்கு கருவாடு ஆ ரெண்டு போட்டுக்கோங்க.
வாசனைக்கு ஒரு ரெண்டாவது போட்டோம்ல.
ஆனா பொரிக்கிற கருவாடு நான் உங்களுக்கு தரமாட்டேன். நீங்க குழம்புல இருக்கிறத சாப்பிட்டுக்கோங்க. அப்ப கூட நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இறக்கப்பட்டு ஐயோ பாவுன்ட்டு பொரிச்சது கொடுத்துருவேன்.
சரி நீ சொல்லு, நீ சொல்றது கரெக்ட். நான் ஒன்று கேட்குற மாதிரி சொல்லு.
ம்
நான் வந்து போடுற என்னோட தியாகத்தோட போடுற அந்த ரெண்டு கருவாடு இந்த குழம்புக்கே வாசனை கொடுக்குது. அதுல நீங்க எல்லாம் பங்கேற்றுக்கிறீங்க.
அது நான் அந்த கருவாடெல்லாம் திங்கவே மாட்டேன். நீங்க தான் சாப்பிடுவீங்க. எனக்கு எனக்கு பொரிச்ச கருவாடு தான் பிடிக்கும்.
கருவாடு சாப்பிடலாம், குழம்புல இறங்குதுல, குழம்புல இறங்கிடுச்சுல்ல, அப்புறம் என்ன?
நோ நோ வே. ட்ரெஸ் மாத்திட்டு வந்திருக்கியாடா? அச்சுவா இங்க வெளில வா.
வெளியே போ.
அங்க பாரு ஜோசப் மாமா.
என்ன கட்டிங் வெட்ட சொன்ன நான் போயிட்டேன்.
பாஸ் கட்டிங்க அப்பா இருக்க மாட்டாரு.
இதான பாக்ஸ் கட்டிங்க, இதுதான் பாக்ஸ் கட்டிங்க.
ஐயா என்ன ஒரு போஸ் முடிய. ஏய் ஹலோ,
நெருப்பு பத்த வச்சேன், அது எங்க?
எல்லாம் பெருக்கியாச்சு, பெருக்கி கிளீன் பண்ணிட்டேன்.
அங்க ஆனமான வந்து திரும்பி குப்பையாக்கிட்டான்டா, எல்லாத்தையும் தட்டி விட்டான்டா.
இப்ப
போயிடுச்சு. டாடி
சரி இல்ல ஜாலி.
நெருப்புல என்னையா உங்களுக்கு விளையாட்டு? காரக்குழம்பு பாருங்க எப்படி இருக்கு. தலை காயவே இல்லை.
முடிய வெட்டி வந்துருக்காங்க பாருங்க, மண்டெல்லாம் தெரியுது. இங்க பாருடா, என்னடா இது?
இப்பதான் முடி முடியோட குழந்தை இருந்துச்சு.
சரி, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முடியோட போனேன், திரும்பி வரும்போது முடியலாம வந்திருக்கிற, எப்படி?
எங்க அம்மா வந்து டவலை வச்சு துவைச்சாங்க தலை.
ஓ, அதனால முடி கம்மியாயிடுச்சா? சரி, அப்ப முடி வெட்ட போய் கம்மியாகல. காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரும், அதனால நான் வந்து குறைச்சிடுறேன்.
ஆமாண்ணா, இது எங்க அப்பா சேனல்.
இது யார் சேனல் தான்? உங்க சேனல்ரா இது? கடைசி அப்பா சேனல் ஆக்கிட்டேடா.
ஏய் கத்தாத, வாய் மூடு. ஏய், நீ வாய் மூடு.
கத்து இப்ப
ஐயோ அசிரியாக்கு ஜுரம் அடிக்குது, நாளைக்கு ஊசி போடணும்.
அசுரே அசுரே கத்து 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 மாதிரி கத்து. உங்களுக்கு ஒரு மேக்ஸ் இப்போ கேள்வி கேட்ப, நீங்க பதில் சொல்லணும். ஒன்னு ஒன்னு எத்தனை?
ரெண்டு மூணு
ரெண்டு ரெண்டா? ரெண்டு ரெண்டு மூணு. சரி, ரெண்டு மூணு நாலு.
நாலு
நாலு நாலா அஞ்சு.
அஞ்சு
ஓகே, அஞ்சு அஞ்சா ஐயோ, நான் எது சொல்றேன்னு கருத்து சொல்றா.
ஆறு
சரி, ஆறு ஆறா?
ஏழு எட்டு
ஓ ஓ சரி, ஏழு எட்டா?
ஒன்பது
ஆஹா, ஒன்பது பத்தா?
பதினொன்று பதினேழு
பதினொன்னு பதினேழா? சரி, பதினொன்னு பதினேழா?
பதிமூணு பதினாலு
பதிமூணு ரெண்டா?
பதினாலு பதினஞ்சு
சரி, ஒன்னு மூணு?
ஒன்று மூணு ரெண்டு மூணு நாலு
ராய், ஒன்னு மூணு எத்தனை?
ரெண்டு பீஸு.
ரெண்டு பீஸா? ஒன்னு மூணு எத்தனைடா? நம்பர் எத்தனை? என்னவா இருக்கும்? ஒன்னு மூணு ஒன் ஒன் பிளஸ் ஒன் எத்தனை?
One plus one two two plus one one plus one two plus one
ah ah ஆ இதெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தது?
plus two.
இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது?
எனக்கு தெரியும்,
உனக்கு தெரியும், யார் சொல்லி கொடுத்தது?
சொல்லிதான் கொடுக்கல.
அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்? சொல்லி கொடுக்காம எப்படி உனக்கு தெரியும்? சொல்லி கொடுக்கும்.
One plus two one plus two.
One plus டூலாம் இருக்கட்டும். உங்க ஸ்கூலு உங்க ஸ்கூல்ல எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கு?
Second standard.
Second standard வரைக்கும் தான் இருக்கா? அப்ப மனு எந்த ஸ்கூல் படிக்கிறான்?
ஆ என் கிளாஸ் தான்.
அப் உன் கிளாஸ் தானா? என்னடா உன் கிளாஸ்ல படிக்கிற நீ?
நான் சிக்ஸ்த்து
எந்த கிளாஸ் படிக்கிறேன்னு கேட்கல, எந்த ஸ்கூல் படிக்கிறான் மனு?
எந்த ஸ்கூலா?
ஆ,
அவன் சிக்ஸ்த்து படிக்கிறான்.
எந்த ஸ்கூல் படிக்கிறான்?
சிக்ஸ் சிக்ஸ்த்து கொஞ்சம் மேலே இருக்கும்ல,
எந்த ஸ்கூல் படிக்கிறான்?
கொஞ்சம் மேல இருக்குல்ல,
டேய், எந்த ஸ்கூல்ரா படிக்கிறான்?
அவன் மைண்ட் இப்ப வேற எங்கேயோ போய்.
அவன் என் கிளாஸ் தான்.
உன் கிளாஸ் தான் படிக்கிறானா மனு? ஐய, நீ என்ன கிளாஸ் படிக்கிற?
அதே கிளாஸ் தான்.
ஐயோ, சாவடிக்கிறானே. எந்த ஸ்கூல் படிக்கிற?
இதான் நான் ஒரு நான் ஒரு சொல்றேன்.
ஆ ஆ என்ன கேளு கேளு, நான் போய் சொல்றேன்.
நீங்க ஒண்ணு சொல்லுங்க. பாம்புக்குன்னு அர்த்தம்
பாம்புக்கு பாம்புன்னு அர்த்தம், ஸ்னேக்குன்னு அர்த்தம்.
இல்ல, பாம்புக்கு ஒரு பலன் அர்த்தம்.
ஆ பாம்புக்கு ஒரு பழமா?
இதோ எனக்கு தெரியும்.
சொல்லு.
கடைசியில பாம்புக்கு கை கால் தான் இருக்கும்ல,
பாம்பு கை கால இருக்குமாடா? பாம்புக்கு எதிர கை காலு எப்படி?
இருக்குமே. ஆறாவது ஏவாளும் ரெண்டு கை கால் இருக்குல்ல,
ஓ ஓஹோ, உனக்கு சண்டே கிளாஸ் சொல்லி கொடுத்த கதை எதுன்னு வந்து என்கிட்ட சொல்ற. ஆதாம் ஏவாள் காலத்துல பாம்புக்கு கை கால் இருந்தது. அப்போ பாம்பு வந்து என்ன பண்ணுச்சு, ஏவாள் கிட்ட போயிட்டு அந்த பழம் சாப்பிட வேணாம்னு சொன்னாரா கடவுள்? அது தப்பு.
அந்த பழம் சாப்பிட்டாங்க அந்த ஆவல் ஏவாள்.
ஆ ஆதாம் ஏவாள் சாப்பிட்டாங்களா? நீ அதை சாப்பிட்டுருப்பியா? சாப்பிட்டுருக்க மாட்டியா? ஏன் அது சாப்பிட்டா ஆகும்?
வேற மாதிரி ஆயிடும்.
ஓ, அப்ப அந்த பழம் சாப்பிட்டா வேற மாதிரி ஆயிடும் நம்ம. அப்ப ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தா?
வெளியே போவோம், வெளியே போவோம்.
ஓ, ஃபர்ஸ்ட் வெள்ளையா இருந்தோம், இப்ப சாப்பிட்டு கருப்பாயிட்டோம். ஐயோ, இந்த கதை இப்படி யாரும் சொன்னதில்லை எனக்கு. உங்க சண்டே கிளாஸ் இதான் சொல்லி கொடுத்தாங்களா? இந்த சண்டே கிளாஸ் நடத்துறவங்களும் பாப்பாங்க இந்த வீடியோவை, நீ எல்லாம் மாட்டிப்ப.
ஆமா,
அங்க நல்லா கவனிச்சுங்க சண்டே கிளாஸ் டீச்சர்.
அடுத்தது ஒரு விஷயம், பாம்புக்கு பாம்புக்குல பாம்புக்கு வந்து பாம்புக்கு வந்து எத்தனை வயசு ஆகுது?
ஆ சொல்லு. பாம்புக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும். அந்த பாம்பு அந்த பாம்பு பேர் என்ன தெரியுமா?
பத்து வயசு.
அசிரியா.
அந்த பாம்புக்கு பத்து வயசு.
எப்படி சொல்ற?
ஆனா சீட்டு பாம்பு ரொம்ப பெருசா கொல,
அதனால பத்து வயசு. சரி, மானாக்கு எத்தனை வயசு?
மனக்கு வந்து பத்து வயசு தான்.
அப்ப குட்டியா இருக்கான்.
குட்டியான கூட நான் பத்து வயசு.
அப்ப பாம்பு மட்டும் பெருசா இருக்கு, அதுக்கு மட்டும் எப்படி பத்து வயசு?
அதுக்கு ரொம்ப பெருசானா பாம்பு பத்து வயசு ஆகும்.
சரி, பாம்புக்கு வயசாயிருக்கல இந்நேரம் அந்த பாம்புக்கு ஆதாம் ஏவாளுக்கு வந்துச்சுல அந்த பாம்பு, அந்த பாம்பு வயசாயிருக்கும், அப்ப செத்து இருக்கல.
கை கால் தான் ஏசப்பா எடுத்துட்டாரு அந்த பாம்பு.
ஓ, எடுத்துட்டாரா? நல்ல கதை சொல்லி கொடுத்துறாங்க, பரவாயில்ல.
அதனால அப்படி நடக்குது.
நல்லா பா கை கூட இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். ஆனா நம்ம கருப்பா இருந்தோம், வெள்ளையான்னு சொல்ற பத்தி அது கூட ஒத்துக்க மாட்டேன்.
டூ பிளஸ் தான் தெரியுமா?
ஆ
டூ பிளஸ் தான் தெரியுமா?
டூ பிளஸ்னா தெரியாது.
One two plus three two plus.
One
அதுக்கு என்ன பதில்?
நீ கேட்டது கேள்வியா? இப்ப நான் பதில் சொல்லணுமா? சரி, ஒன் பிளஸ் ஃபோர் சொல்லு.
One plus three four
ah ah one plus three equal to four தான். இதுக்கு என்ன என்ன பதில் சொல்றது?
one three four five.
ஆ
அதுக்கு பதிலாக செவன் வரும்.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கறேன், நான் ஒரு கேள்வி கேட்கறேன், பதில் சொல்லு.
செவனுக்கு தான் கேள்வி.
உனக்கு ஒரு பல்லு காணுமே, என்ன காரணம்?
இப்படி இப்படி போவோம் அச்சுமா, இப்படி போ, அப்படி போ, அந்த சைடு போ.
இங்க வா, இங்க வந்து நில்லு, வா இங்க நில்லு.
அந்த ரெண்டு பல்லு இருக்கு.
உனக்கு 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 ஒரு பல்லு இல்ல, ஏன் இல்ல?
ஆமா, மனம் மலைச்சுன்னு ஒரு பல்லு வந்துச்சு.
மனம் மேல போயிடுச்சிட்டியா? மனோனா காத்ரேஜ் பீரவா மனோ மனோ மேல இடிச்சு பல்லு போறதுக்கு
அதான் அந்த முட்டு மேல இங்க இங்க இருக்கல அப்படி வச்சுக்கினேன்.
அப்படியே உனக்கு பல்லு போச்சு. கட்டில் இடிச்சுக்குன்னு சொல்றாங்க.
அப்படிதான் பல்லு போச்சா?
வெளிச்சம் இங்க இந்த சைடு இருந்தா தான் வெளிச்சம் இருக்கு.
ரெண்டு பல்லு
ரெண்டு பல்லா? ஒரு பல்லு தான் இல்ல, வளர்ந்துச்சுடா அழகா. சரி,
இங்க காட்டு, இங்க காட்டுமா, இங்க காட்டு.
உன்னை பாக்ஸ் கட்டிங் தானே வெட்ட சொன்னேன். பாக்ஸ் கட்டிங் வெட்டாம இந்த படத்துல வெட்டினு வர பேரு ஒரு படத்துல அது அதர்வா கட்டிங் வெட்டின்னு வந்திருக்கிற.
ஆ கோணையா வெட்டியிருக்காரு. அடுத்த வாட்டி முடி வெட்ட போட சொன்னா இங்க பாரு அச்சுமா, அடுத்த வாட்டி முடி வெட்டுற அந்த அங்கிள் கிட்ட சொல்லு, நீங்க போன வாட்டி நல்லாவே வெட்டல, ஆ கோணையா வெட்டியிருக்காரு அவரு.
இல்ல நல்லாதான் இருக்குது, அழகா தான் இருக்கு. இல்ல அழகா தான். ஸ்கூலுக்கு இப்படிதான் போகணும்.
ஏய் இப்படி இருக்கு, அதாவது மேல இருந்து இறங்குது.
ஸ்கூலுக்கு கோணையா தான் போவோம். நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கோணையா தான் போவோம். அப்புறம் காலேஜுக்கு தான் நல்லா போவோம். ஸ்கூலுக்கு ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் இப்படிதான் போகணும், சரியா? இப்படியே போயிட்டு இப்படியே இப்படி இல்ல
சரி, நான் உனக்கு ஒரு பதில் கேக்குறேன்.
பதில் இல்ல கேள்வி.
கேள்வி.
ஆ கேளு கேளு.
ஆமா, இந்த பொண்ணுக்கு எத்தனை வயசு ஆகுது?
ம் இதுக்கா? இதுக்கு வந்து எழுபது வயசு ஆகுது.
அப்ப சரி,
என்ன ஒத்துக்கணும்?
அப்போ two plus two one two three, அதுக்கப்புறம் டூ ஃபைவ் வரும், அதுக்கப்புறம் டூ செவன் வரும், அதுக்கப்புறம் டூ நைன் வரும், அதுக்கப்புறம் டூ லெவன் வரும்.
கைய பாருங்க, கைய பின்னாடி கேட்டு. ஸ்கூல்ல யாரும் இப்படி கிளாஸ் எடுத்திருக்காங்க.
அதுக்கு என்னது? அதுக்கு பதில்
அதுக்கு பதில் வந்து பிறகு முதல் பாம்பா?
ஷாம்னா ஷாம்னா
என்னடா இது இவ்வளவு பணம் வச்சிருக்க? இரு, எவ்வளவு இருக்கு என்னவோ? ஒண்ணு, இரு இரு நான்றேன். ரெண்டு, மூணு, எத்துக்க மாட்டேன். நாலு, அஞ்சு, ஆறு,
நான் ஒரு நான் கேக்குறேன். ஆனா நான் பதில் கேக்குறேன். ஆனா நான் பதில் கேக்குறேன்.
ஏழு.
நான் பதில் கேக்குறேன், கேள்வி கேக்குறேன் அச்சுமா கேள்வி.
ஒரு ரூபா கூட இல்லடா நானு. இங்க பாரு காலியா இருக்கு. எப்படி எண்பத்தி ஏழு ரூபா வச்சிருக்க நீ?
அதெல்லாம் ஒரு சேமிப்பு.
சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இருக்குது.
உண்டியில காட்டுங்க, உண்டியில காட்டுங்க,
இங்க பாத்தீங்களா உண்டியில மூடியே இல்ல.
திருப்பி காட்டுங்க, பின்னாடி காட்டுறீங்க,
மூடி அங்க இருக்கு.
ஓ இதான் மூடியா?
மூஞ்ச திருப்பி காட்டுங்க.
மூஞ்சி இருக்கு அதுக்கு. கண்ணை காணோம், ஒண்ணு காணோம், எல்லாத்தையும் பிடிச்சுக்கணும். ஏய் இது எங்கேயோ வாங்குனீங்களே நீங்க, டிமார்ட்ல வாங்குனீங்களா தானே இது?
ஆமா,
ஆமா
செம்ம.
ஷாம்னா, எதுக்கு காசு போடவே இல்ல?
இரு நான் போடுறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சேவிங்ஸ் பண்றோம். இதுக்குள்ள நாங்க போட்டு வைப்போம்.
ஜாம்சுர அண்ணா.
ஜாம் சரிங்க.
பிறந்ததுல இருந்து சாமானா சாமானான்னு கூப்பிட்டு கிடக்கு.
அப்பா
பிறந்ததுல இருந்து இது வளர்ந்ததுல இருந்து சாமானம் சாமானம் என்ன மட்டும் ஆண்டி ஆக்கியாச்சு. ஏ அங்க பாரு, சாமானம் அவன் காசு எடுத்துக்கிட்டாருடா.
இல்லவே இல்லடா, சும்மா சொல்லு. கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்காமா அச்சுமா? கரெக்டா இருக்கா? எண்ணெய் பூண்டு போடுங்க, பூண்டு தட்டிட்டு வர சொன்னேன்.
இதுல போட்டுருவா? பரவாயில்ல, உடனே சூடாயிடுச்சு கல்லு.
இது கருவேப்பிலை அப்படியே பிச்சு போடுங்க. கருவேப்பிலை எங்க? அங்க இருக்கு.
இருக்கு இருக்கு வச்சிருக்கேன்.
ஓ அங்க இருக்கா? ஹாய் குல்லா மேன். குல்லாவை பாருங்க, நல்லா குல்லாவை.
போட்டுற போறோம்.
ஐயோ பாரேன்.
பூனை வந்திருக்குங்க, பூனை. மியா மியா பூனை குட்டி வீட்டை சுத்தும் பூனை குட்டி.
சரி, இந்த பூனைக்கு கருவாடு வேணுமா? ஒரு பீஸ் கருவாடு தேவை.
பூனை இருக்க தலைவன் நாய் கத்துறான்.
வீட்டுல கருவாடு பொரிச்சாங்க, அதனால
ஒரு அஞ்சு வீட்டுல
கத்து மனமா ஆச்சுமா?
இது பூனை.
எப்படி கத்துது பாருங்க.
போனா கொஞ்சம் இருக்கும்.
குழம்பு குழம்பு வேணுமா? குழம்பு.
கொஞ்சம் தான் வச்சிருக்கீங்க போலீங்க.
ஆமா, ரெண்டு பேர்.
எங்க கத்தியா தான் வைக்கணும்.
ஆமா இருக்கு. ஆனா கார குழம்பு நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். தரேம்மா கருவாடு. ம்
வாசனைக்கு ஒரு சில பேர்லாம் அந்த ஒரு சின்ன பீஸ் வச்சு
ம் ஆமாக்கா, நான்லாம் ஒன்று வச்சு சாப்பிட.
போதும் போதும்,
இன்னும் கொஞ்சம் போடுங்க, மசாலா வச்சுக்கலாம். சூப்பரா. ம்.
இதுல மசாலா வராது.